Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, கர்நாடகா மாநிலம் மஞ்சுநாதர் திருக்கோயில்னா பெரிய பிரசித்தி பெற்ற கோயில். இந்தியா முழுவதும் உள்ள கிராமம் கிராமமாக அனைவரும் பஸ்ஸை வந்து டூர் எடுத்துக்கிட்டு நிறைய மக்கள் வந்து அங்கே போவாங்க. கர்நாடகா மாநிலம் என்றாலே உங்களுக்கு குக்கே சுப்பிரமணியம், அலேபீடு, பேலூர், இது போன்ற அன்னபூர்ணி, இது போன்ற நிறைய தேவாலயங்கள் வந்து இருக்கிற இடம். அந்த இடத்துல வந்துட்டு சில இடங்கள்ல வந்து பொழுதுபோக்கான இடங்கள் கூட இருக்குது. கூர்கு இது போன்றெல்லாம் ஹனிமூன்லாம் போகக்கூடிய இடமும் இருக்குது. தர்மஸ்தலம் அது போன்ற ஒரு இடம் தான். ஏன்னா நிறைய பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வந்து தங்கக்கூடிய வசதி படைத்த அந்த இடம். அந்த இடத்துல வந்து பெண்களை வந்து பாலியல் தொந்தரவு செய்து புதைக்கிறதுக்கு உண்டான நூற்றுக்கணக்கான பெண்களை வந்து என் கையாலேயே புதைச்சிருக்கேன், வாங்க தோண்டுங்க கண்டுபிடிங்கன்னும் போது நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுகளுக்கு மேலே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே யார் காரணம்? உளவுத்துறை இருக்குது, காவல்துறை இருக்குது. ஏன்னா நிறைய பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் வரக்கூடிய அந்த மஞ்சுநாதர் கோயில். இதுக்கு அங்குள்ள அதிகாரிகளுக்கு கைக்கூலிகளாக இருக்கின்ற சில காவல்துறை அதிகாரிகள் வந்து இது போன்ற செயல்களை ஈடுபட்டிருக்கலாம். அதனால் அந்த மாவட்டத்துக்குரிய கலெக்டராக இருந்தாலும் சரி, சூப்பரண்டண்டாக இருந்தாலும் சரி, அங்க காவல் அதிகாரிகள் காவலர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தினால் இது போன்ற குற்ற செயல்கள் எங்கேயுமே நடைபெறாது அப்படின்றது தான் Dream Chennai வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.